ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்னைக்கு theipirai sangadahara sadhurthi. theipirai sangadahara சதுர்த்தியில் நாம் செல்வ விநாயகர் திருக்கோயில், நாம் செல்வ விநாயகரை நம்மளுடைய யூடியூப்பில் பல இடங்களில் நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸில், அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தியில், மேலும் நாம் விநாயகர் சதுர்த்தி அன்றன்னைக்கு கூட நம்ம தொடர்ந்து நாம் இந்த கோயில் பற்றின நிறைய விசேஷங்களை நம்ம பகிர்ந்துகிட்டே தான் வந்துட்ருக்கோம். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? உங்களுக்கு ஏதாவது மனசு சரியில்லையா? சுற்றி இருக்கவங்க எல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்களா? நிம்மதி இல்லையா? பணம் கஷ்டமாக இருக்கா? கடனாக இருக்கா? குடும்பம் நிம்மதி இல்லையா? எங்கே போனாலும் தோல்விகளாக இருக்கா? நஷ்டமாக இருக்கா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் theipirai sangadahara சதுர்த்தியில் விநாயகரை நீங்கள் போயிட்டு வேண்டிக் கொண்டு, முடிஞ்சால் உங்களால் ஒரு சூர தேங்காயை எடுத்து நீங்கள் விநாயகர்கிட்ட வச்சு கற்பூரம் ஏற்றி ஐயரை கொடுக்க சொல்லி, இல்லை நீங்களாவே வச்சு கூட எடுத்துகிட்டு வந்து கோயிலுக்கு வெளியில் நீங்கள் உடைச்சிடுங்க. உங்கள் மேலே இருக்க கண் திருஷ்டியோ இல்லை ஏதாவது ஒரு தீய சக்திகளோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களை விட்டு அது ஓடியே போயிடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் theipirai sangadahara sadhurthi. theipirai sangadahara sadhurthi, வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தின்னு ரெண்டு சதுர்த்தி இருக்கு. வளர்பிறையில் நாம் முகூர்த்த நாட்களை நாம் வீடுகள்லையும் அதே மாதிரி நம்ம தொழில் தொடங்குகிற இடங்கள்லையும் நாம் ஆரம்பிக்கிறது வழக்கம். ஆனால் theipirai sangadahara சதுர்த்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில்களில், அதுவும் எல்லா விநாயகர் கோயில்களிலும் ஒரு சின்ன ஒரு நெய்வேத்தியம் படைச்சாவது ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இல்லாமல் இருக்க மாட்டாங்க theipirai sangadahara சதுர்த்தியில். காரணம் என்னன்னா, மக்கள் பக்தர்கள் எல்லாருக்குமே கிடைக்கிற இன்பங்களை விட துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான். துன்பங்கள் வாழ்க்கையில் அளவுக்கு மீறி போகும்போது நாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. யார்கிட்ட உதவிகள் கேட்டாலும் நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஆனால் யாருமே கொடுக்காத ஒரு நிம்மதியும் யாராலையுமே நம்ம புரிஞ்சிக்க முடியாத நம்மளுடைய நிலைமையை நிச்சயமாக கடவுள் புரிஞ்சுப்பார். விநாயகரை நீங்கள் வேண்டிட்டு விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் நிச்சயமாக தவறாமல் இந்த theipirai sangadahara சதுர்த்தியில் போய் நீங்கள் அவரை வணங்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் எப்படி நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்கக்கிட்ட வெளிப்படையாக நீங்கள் பேசுவீங்களோ அதே மாதிரி பொறுமையாக உட்காந்து பிள்ளையார்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு கல், உணர்றவங்களுக்கு தெய்வம், அவ்வளோதான். அதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. நீங்கள் ஏன் கோயிலில் அவ்வளோ ஜனம் கூடுதுன்றதை யோசித்து பார்த்துருக்கீங்களா? காரணம் என்னன்னா, சொந்த பந்தம், உறவு, நட்பு, நம்மளுடைய நாம் நேசித்த உறவுகள் எல்லாருமே நம்ம கைவிட்டாலும் நம்மளை கைவிடாத, நாம் நினச்சாலும் நினைக்காட்டியும், நாம் போய் கோயிலுக்கு சென்று வழிபட்டாலும் வழிபடாட்டியும், நீ என் குழந்த, நான் உன்னை பார்த்துக்கிறேன்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கறது நமக்கு தெய்வங்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட தெய்வங்களை நாம் இந்த மாதிரி விசேஷ தினங்கள், முக்கியமாக தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை நம்ம வழிபடும் பொழுது எப்படி நிலவானது தேய்பிறையில் தேய்ந்து தேய்ந்து போகிறதோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களும் நிச்சயமாக தேய்ந்து போயிடும். ஒரு கட்டத்தில் எதுவுமே இல்லாமல் ஆகிவிடும் அப்படின்றது தான். நிச்சயமாக உங்களோட உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் குடும்பத்தில் நிம்மதி கேட்டிங்கன்னா நிம்மதி கிடைக்கும். இந்த சார் கூட பார்த்தீங்கன்னா நம்ம இளங்கோவன் சாரை நம்ம பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் இவரை நம்ம நிறைய கோயில் பற்றி சார் பேசுவாங்க. இவங்க வந்து ஏர்ஃபோர்ஸ் ரிட்டையர்டு. இவங்க விநாயகர் கோயிலுக்கு வந்து எங்கே இவங்க வந்து இரும்புலியூர்லேயும் கோயிலுக்கு வருவாங்க, நம்ம பெருங்களத்தூர்லேயும் கோயிலுக்கு வந்து நிறைய பேர் எவ்வளோ பேர் அந்த சூர தேங்காய் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். தேங்காயில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி அதை கொண்டு போய் வண்டியும் கொண்டு வந்து உடச்சிக்கிறாங்க சூர தேங்காயை. அதே மாதிரி பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, ஏன்னா திருஷ்டின்றது எல்லா இடங்கள்லையுமே நிச்சயமாக இருக்கும், எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இருக்கும். நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க அதிகம் பேர். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம ஏன் இவங்க இவ்வளோ நல்லா இருக்காங்க, இவங்க ஏன் இவ்வளோ முன்னேற்றம் அடைகிறாங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு ஒரு கண் திருஷ்டி இருக்குது. கண்ணடி பட்டாலும் படலாம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. கண்ணடி நம்மளுக்கு படவே கூடாதுன்னுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண் திருஷ்டியை நிச்சயமாக இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கள் தூரமாக ஓட்டிடலாம். அதனால் இப்போ நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பிரசாதம் பண்ணிட்டு வந்து நீங்கள் கொடுங்க உங்கள் கைகளால். அது உங்களுக்கு பல தலைமுறைகளுக்கான ஒரு புண்ணியத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர், கொஞ்சம் நேரம் ஆக ஆக வேலையை விட்டு வரவங்கெல்லாம் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும் கோயில். அப்போ ஒரு நூறு பேருக்கு மேலே வருவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அன்றாட தினங்களை விட தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் ஏன் இவ்வளோ பேர் வராங்க? ஏன் வராங்கன்னா அவங்களுடைய கஷ்டங்களை யாராலுமே தீர்த்து வைக்க முடியாது. உங்கள் கஷ்டங்களை நிச்சயமாக விநாயகரால் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்றது தான். சில பேர் சூரத்தேங்காய் உடைச்சாதான் லதா சொல்கிறாங்க நம்மளோட திருஷ்டி போகும் அப்படின்னு. அப்படி கிடையாது. பிள்ளையார் கோயிலுக்கு வந்தால் தான் உங்கள் திருஷ்டி போகும். விநாயகர் தேய்பிறை சங்கட சதுர்த்தியில் நம்ம வந்தால் தான் வேண்டிக்கிட்டாதான் இது நடக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லலை. தெய்வங்கள் வந்து நிச்சயமாக நம்ம கூட எப்போதுமே துணையாக இருப்பாங்க. மனசால் நம்ம நினச்சாலே போதும், விநாயகா நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, என்னோடய தொழில், என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, எதிர்காலம் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நேரம் இருக்கும்பொழுதும் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வீடுங்களில் பயங்கர வேலை இருக்கலாம், வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் சில சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கி கொண்டு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது. நான் என்னோட விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் நான் யார்கிட்டையுமே போய் நிற்கிறது கிடையாது. கடவுளே நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு நினைப்பான், அப்படின்னு தான் நான் வேண்டிப்பேன். ஏன்னா யாராலுமே நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவே முடியாது, தெய்வங்களால் மட்டும்தான் முடியும். அதனால் சில பேர் தெய்வங்கள் இல்லைன்றாங்க, ஆனாலும் நம்பினவர்களுக்கு தெய்வங்கள் கை விடுவதில்லை அப்படின்றது தான் உண்மை. தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலோடு வராங்க, வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதல் முடிஞ்ச பிறகு அடுத்த வேண்டுதலுக்கு அவங்க தயாராகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல போனேன்னா, இது உண்மை, இது பொய் கிடையாது. ஒரு அம்மா அவங்களுடைய மகளுக்கு திருமண ஏற்பாடுக்காக பேசிகிட்ருக்கிறாங்க. அப்போ இந்த ஐயா நின்றுட்டு இருக்கார் இல்லையா, இவங்க கிட்ட தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னால் என் குடும்பத்தில் எனக்கு வசதி கிடையாது, என் பொண்ணுக்கு செய்கிற அளவுக்கு, ஏதோ மாப்பிள்ளைக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன் அப்படின்னாங்க. அப்போது இந்த ஐயா பிரசாதம் கொடுத்துட்ருக்கார் இல்லையா, இவர் என்ன சொன்னார்னா, நான் சொல்லி பார்க்குறேன், நான் சொல்லி பார்த்துட்டு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னாங்க. இது வந்து இந்த ஐயாவும் அந்த அம்மாவும் ஏதாவது பேசணும், பொண்ணுக்கு வரேன்னு கேட்கணுன்ற ஒரு எண்ணத்தில் கோயிலுக்கு அவங்க வரல. அவங்கவுங்க பிரச்சனைகளை பிள்ளையார்கிட்ட சொல்கிறதுக்காக வந்தாங்க, வேண்டிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனால் அந்த தெய்வம் வந்து அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு ஒரு உதவியை அந்த குடும்பத்தாருக்கு வரன் பார்க்குற ஒரு உதவியை இந்த ஐயா மூலமாக அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் கோயிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது நிச்சயமாக யார் உதவி செய்யலனாலும் உங்களுடைய தெய்வங்கள் நீங்கள் மனசார கையெடுத்து நீங்கள் கும்பிடும்போது யாரோடைய ரூபத்திலையாவது உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வாங்க. நிச்சயமாக மனிதர்கள் உங்களை ஏமாற்றலாம், சொந்த பந்தங்கள் உங்களை கைவிடலாம், கூடவே இருக்கிறவங்க உங்களை நம்ப வச்சு உங்களுக்கு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணலாம். ஆனால் என்றைக்குமே உங்களுக்கு நல்லதையே நினைக்கக்கூடிய கடவுளை என்றைக்கும் மறக்காதீங்க. நேரம் கிடைக்கும் போது நிச்சயமாக கோயில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக பல மாற்றங்களை வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. யார் கைவிட்டாலும் நிச்சயமாக நம்மளுடைய கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருன்னு முழுசாக நம்புங்க. நல்லதே நடக்கும் அப்படின்றது தான் நான் எல்லாருக்குமே வேண்டிக் கொண்டேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவாக இருக்கணும்னு நான் வேண்டிட்டேன். theipirai sangadaharasadhurthi நேரம் கிடைக்கும் பொழுது கோயிலுக்கு போங்க. நேரம் கிடைக்காதவங்க மனசால நினச்சி நீங்கள் வழிபடுங்க. ஒரு நொடி நீங்கள் நினைங்க, ஐயா விநாயகரே நினைங்க. நிச்சயமாக அந்த ஐயன் உங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பாரு, வெற்றிகளும் அள்ளி கொடுப்பாரு. செல்வங்களை வழங்கும் செல்வ விநாயகரே போற்றி போற்றி போற்றி.